இந்த வெள்ளரிக்காய் வச்சு ஒரு தயிர் பச்சடி செய்ய போகிறோம். இது தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். வெள்ளரிக்காயை பொடிசாக கட் பண்ணிட்டோம். விதை வந்து நல்லா முத்தின விதையாக இருந்தால் விதையெல்லாம் எடுத்துருங்க, பிஞ்சாக இருந்தால் போட்டுக்கலாம். அது கொஞ்சம் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். அப்புறம் இதுக்கு ஒரு மசாலா அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், இதை அரைச்சி எடுத்துக்கலாம். வெள்ளரிக்காய் நல்லா வெந்துட்டு அரைச்சதை அதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
நிறைய உப்பு போட்டு.
இதிலே கொஞ்சம் தயிரை ஊற்றிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி தயிர் ஊற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு, காஞ்ச மிளகாய் போட்டு கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. வெள்ளரிக்காய் பச்சடி, இது தயிர் பச்சடி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.